மாடு பின்னாடி வருதுப்பா, மாடு பின்னாடி வருது.
அது கோவத்துல வரும் பாயன். தம்பி டேய் தம்பி கம்பீரமா நிக்கிற, அது போகட்டும்.
போய் தம்பி போய் பின்னாடி வாயா.
அந்த மாடு அடுத்த மாடுக்கு நில்லு.
இந்த
கம்பீரமா நிக்கிற, அப்படியே இருக்க, நீ தான் எதுக்க நிக்கிற? பரவாயில்ல, உன்னுடைய வீரத்தை பறைசாற்று. நன்றி உன்னுடைய வீரத்துக்கு. ஓரமா நில்லு. அடுத்த மாட்டை பிடி, இந்த மாட்டை பிடிக்காத. இந்த மாட்டை அப்புறம் மறுபடியும் போய் எதுக்கு அங்க நிக்கிற? ஓரம்னு சொன்னா இந்த பக்கம், ஏன் நடுவுல போற? ஓரம் போயிரு, எச்சரிக்கையாரு.
பின்னாடி பின்னாடி வருது, பின்னாடி வருது, பின்னாடி வருது, பின்னாடி போ போ.
மாடு வருது, மாட்டை பிடிக்க கூடாது, மாட்டை பிடிக்க கூடாது, மாட்டை பிடிக்க கூடாது.
பிடி பிடி பிடிக்காத. பின்னாடி பிடி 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 பிடிக்காத, பிடி.
இங்க பாரு, நீ ஏன் உள்ள கை காமிக்கிற?
மாடை பிடிக்காதயா.
நீ ஏன் உள்ள கை வெளியில போற?
ஏய் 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 பின்னாடி பின்னாடி பின்னாடி.
கைத்த போடு வைக்கணும். அடடே போப்பா.
ஏய் ஏய்
அடடடடடா, உள்ள ஏன் கை காமிக்கிறீங்க? மச்சக்காலம் மரக்காலம் போடா, பருத்தி கொட்டா புண்ணாக்கு வீட்டுல இருக்கு போப்பா. மாட்டை பிடிக்க வேணாம்னு முதலே சொல்லிட்டேனே. மாடு எப்படி சொன்னா போகுமா
இங்க வாடிவாசல்ல உள்ள
சார்? அந்த டாடா
கைத்தை இழுத்துட்டு போங்க கொஞ்சம்.
நான் என்ன சொல்றேன், அங்க இருந்து கை காமி. மாட்டை அங்கிட்டு கொண்டு போனுங்க, மாடை இங்கிட்டு கொண்டு போற. தயவு செய்து உள்ள ஏய் உட்காரியா, உள்ள நிக்கிறாள் ஏன் துண்டு வீசுறா? அது யாரா ஆளு?
விழா கமிட்டி கவனத்திற்கு, இந்த மாடு பங்கிட்டு சைடுல பூந்து போனனால அந்த இடத்துல நீங்க குச்சை உடைச்சிருக்கீங்க.
அந்த தம்பி யாரா?
விழா கமிட்டி அந்த கேப்ப அடைச்சு விடுங்க. மருத்துவர் உத்தரவுப்பா, டாக்டர் சார் வந்து சொல்றாங்க, அந்த ஸ்டேஜ் கிட்ட உடைஞ்சிருக்கு, மறுபடியும் போகாம இருக்க அந்த அந்த உடைஞ்ச இடத்த கட்டுங்க விழா கமிட்டி.
சரி பண்ணிட்டாச்சா?
நான் சொல்லியாச்சு அப்படி சொன்ன டிபார்ட்மெண்ட் திட்டுறாங்கப்பா.
சரி பண்ணியாச்சா?
ஆமா, ஒரு அழகுடா, ஒரு ஆளை பிடிக்க சொல்லு, நெருங்கட்டும்.
மாட்டுக்கார அந்த ஏரியா
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆளு புடி, கிரைண்டர் நெருங்க, அப்பயாவது போட்டோம்.
வெயிட்.
ஒரு ஆள் புடியா வீரர், இப்ப புடிப்பா. ஒரு சான்ஸ், ஒரு புடி, ஒரு வீரர் புடி. அட பிடியா, ராஜா மலர் வழங்க ஒரு கிரைண்டர். அது எதுக்கு சொல்ற? மாடு அப்பதான் போகும். நெருங்கு வா, சுத்துப்பா மாட்டா, சுத்தியா ஒரு வீரர் அழகுடா, அப்படி கொண்டு போக மாட்டா. பிடிச்சு பாரு, எல்லா கோட்டுக்குள்ள பிடி. எல்லாம் இளந்தப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ் மாடியா ராஜா மலர் வழங்க ஒரு கிரைண்டர். ஒரு ஆளு புடி, மாட்டை அங்கிட்டு கொண்டு போய் நெருங்குடா. ஒரு ஆளுக்கு சான்ஸ், ஒரு ஆள் பிடி, கைத்தா புடி தம்பி. போதும்பா போதும், இனிமே மாட்டை பிடிக்காத. புடி. இப்ப ஆள் மேருமா சேர்ந்து இழுத்து கொண்டு போக மாட்டேன். ஆனா மாட்டு ஓனரா இனிமே புடி இழுத்துட்டு போங்க. தலைவரா தலைவரா, அது மாடு இப்ப கண்ணு கீழே மறைச்சிருக்கு, நீ சைட்ல ஓடுங்கப்பா, முன்னாடி இழுங்க தலைவரா. அட போங்க எப்பா, மாட்டு ஓனரை இனிமே இழுத்துட்டு போங்கப்பா.
அட இன்னொரு கயிறை முடிஞ்சு இழு தலைவரா. அவ யாப்பா மாட்டுவா யார்? அந்த கயிறு இருக்குல்ல, இழுத்துட்டு போங்கப்பா தலைவரா, இழுத்துட்டு போ தலைவரா, டைம் ஆகுது. அடுத்த மாட்டை விடுறான், சேர்ந்து போயிடும். அடுத்த மாட்டை அவுக்க போறான். இவ வீரர் எச்சரிக்கிற. டேய் மோகனே மாடு எப்பா, அடுத்த மாட்டை அவுப்பம்பா, அடுத்த மாட்டை அவுப்பா. அந்த மாட்டை பிடியே, இந்த மாட்டை பிடிக்காதயா. அடுத்த மாட்டை அவுப்பம்பா, அந்த மாட்டோட போயிடும். ஏ மாட்டை உள்ள விடு, இந்த மாட்டை யாரும் பிடிக்காத, வர்ற மாட்டை. அட ஒரு மாட்டை விட்டு பாப்பம்பா. இங்க ஒரு நீ போற மாட்டை இங்க துண்டு அடிச்சு கூப்பிடுற, உன்னையெல்லாம் என்ன பண்றதே தெரியல. அடுத்த மாட்டை அவருப்பா. ஏய் உள்ள நின்னு ஓட்டை வாங்கிறாத, எவனாவது ஓட்டை ஓசிலே ஓட்டையை போட்டுரும் பாத்துக்க. காலையிலே அந்த மாதிரி பண்றீங்க அந்த உள்ள நிக்கிற பசங்கள்லாம். தலைவரா ஏ இன்னொரு மாட்டை அவரு, இந்த மாட்டை பிடிக்காத. அட இன்னொரு மாட்டை அவரா, மாடை அவுக்குறாள் யாருங்க?
எப்பா அங்க நிக்கிற டாடா ஏஸ் வாங்கப்பா.
மாட்டை அவருங்க.
அங்க நிக்கிற பின்னாடி எல்லை ரோட்ல நிக்கிற டாடா ஏஸ் வாங்க, கைதை போட்டு இழுத்துட்டு போட்டோம்.
ஏய் இருமாப்ல. ஏ இன்னொரு மாட்டை அவுக்கணுப்பா, அவுக்க சொல்லுப்பா, அவுக்க சொல்லுப்பா. அட இன்னொரு மாட்டை அவுக்க சொல்லுங்கன்னு சொன்னேன். என்ன பண்றீங்க உள்ள போங்க.
இப்ப ஒரு மாட்டை அவுத்து விடியா.
ஏங்க இறங்கி இங்கிட்டு போய் மாட்டை என்ன தலைவரா கைத்தா போட்டு இழுங்க தலைவர், டைம் ஆகுது. டாடா ஏஸ் வாங்க சார், இந்த மாட்டை கிளப்புறதுக்கு டாடா ஏஸ் வாங்க சார்.
ஏப்பா மாடு ஓடு, மாடு ஓட்டரு கைத்த போட்டுட்டு இழுத்துட்டு போயா.
அட டாடா ஏஸ் வாங்க சார், இந்த மாட்டை அதுல நின்று கயிறு முடியிறதுக்கு இழுக்கிறதுக்கு என்னங்க அப்படி பண்றீங்க? ஓ நீ இறங்கி அங்க போ, முன்னாடி போ சொல்றேன். மாடு அங்க நிக்குது, நீங்க இறங்கி அங்கிட்டு போங்க தயவு செய்து. ஆனா இன்னொரு மாட்டை அவருங்க, கதை யாருப்பா துறப்பா. ஆறும மலரான் மாடி அடுத்த மாடு, அந்த மாட்டை அவரு
பெரிய சூரியர் ஒன்றிய கவுன்சிலர் டி ஆறுமுக மலவர மாடுப்பா. உள்ள நிக்கிற மாடு பெரிய சூரியர் ஒன்றிய கவுன்சிலர் டி ஆறுமுக மலவரார் மாடு.
சார். இன்னொரு மாடு வருது, ஓரமா நில்லுங்க சார். சார் இன்னொரு மாடு வருது சார். அவுத்துறாங்களா? சரிங்க சார்.
வெயிட் பண்ணியா, மாடு அவுக்காத, மாடை அவுக்காத.
ஏங்க, இந்த இழந்தப்பட்ட தலைவர் உங்க மாட்டுல புடி கைத்த அதுல முடிஞ்சு இழுங்க. ஒரு கைத்த உன் கையில வச்சிருக்கீங்களா, அந்த கைத்த முடி அதுல வாட்ச பழக்கிட்டு இருக்கீங்க ஒரு மணி நேரமா.
மாட்டு ஓனர் மாட்டு இழுத்துட்டு போயா.
சார் சார் நீங்க கொஞ்சம் வண்டியை நவுத்து முன்னாடி போங்க சார். இன்னொரு காலை அவுத்து பாப்பா சார். அது அந்த காலை வந்தோடனே போகுதானே. எப்படின்னா மார்க்க அந்த மாட்டை மாத்தி எப்படி வரும்? எப்படி மாத்தி வரும்? முன்னாடி ஒரு மாடு மாத்தி வருமா? ஏய் இங்க பாருப்பா, இங்க பாரு. அட என்ன தலைவர, அட டாடா ஏசில சுத்தி அந்த கைத்தாவது இழுங்க அப்படியாவது. என்ன பண்றீங்க? என்ன தம்பி தலைவர, எல்லா ஊர்ல போய் மாடு ஓட்டுறோம். நம்ம இப்ப மாடு முன்னாடி நின்னுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அதை செய்யணுமா இல்லையா?
அப்பா மாட்டு ஓனர் மாடு அழைச்சிட்டு போங்க.
இங்க இரு, நீ இப்படி போட்டிருக்க, உன்னை அப்படி நிக்க, நீ இன்னும் இழுயா இழு, நீ மேல இருக்கியா?
உங்க வேலை பாருங்க.
போட்டோம், இழுத்துட்டு போ.
அப்படியே எடுத்துட்டு போங்க. அப்படியே போ.
விட்டுறாத, கைத்த விடாத, நல்லா பிடி. இன்னொரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் தான் பிடிக்கிற. நீ புடி துவா குடியாரா?
ஓட்டு விடியா, மாட்டை ஓட்டு விடியா.
அம்மா இங்க இரு. ஏய் ஏ அடுத்த மாடு அவுக்க போறோம். இங்க பாரு, இங்க பாரு, கவனம் இங்க இருக்கட்டும்.
அடுத்த
பிடியக்காரங்களாம் கவனம் இங்க இருக்கட்டும். பாரு. அப்ப அடுத்து வர்ற மாடு ஆறுமுகம் மலரார் மாடியா? சூரியூர் ஆறுமுகம் மலரார் மாடா?
மாடு மாட்டை இழுத்துடியா. மாட்டை விட்டு விழா கமிட்டி
ஆறுமுகம் மலரார் மாடியா? அடுத்த மாடு.
மாட்டை விடலாமா?
அந்த மாட்டுக்கு என்ன அமைச்சர் மகேஷ் அண்ணன் வழங்க ஒரு கட்லியா? மாட்டை பிடிச்சா. இது யாரு?
உள்ள நிற்கின்ற மாடு பெரிய சூரியூர் ஒன்றிய கவுன்சிலர் டி ஆறுமுகம் மலவரார் மாடுப்பா.
மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மகேஷ் அண்ணன் வழங்க ஒரு கட்லு, PMR Mahesh அண்ணன் வழங்க ஒரு வெள்ளி காசியா. புடிச்சா கிரைண்டர், புடிச்சா கிரைண்டர். நீங்க மாட்டு ஓனர் கொஞ்சம் போங்க, தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் போங்க. மாடு விளையாடட்டும், மாடு விளையாடட்டும். மலவரார் ராஜா மலவரார் வழங்கும் திருச்சி தெற்கு மாவட்ட வர்த்தகணி செயலாளர் அஇஅதிமுக ராஜா மலவரார் வழங்கும் ஒரு கிரைண்டரியா. புடிச்சா PMR Mahesh வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மகேசன் PMR Mahesh வழங்கும் ஒரு வெள்ளி காசு. அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஒரு கட்லியா. ஒரு ஆள் எப்படி? ஆஹா அழகுடா, மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற மாடு.